ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு கார சட்னி எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, நமக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டுட்டு, ஒரு கைப்பிடி பூண்டு பல் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் போட்டுட்டு அதை நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி, அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி 2 போட்டு அதுவும் நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி எல்லோரும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்தலாம். கல்லுப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடுவாங்க. அதை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி கொஞ்சம் புளி எதுக்குன்னா நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், சட்னியோட டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக. அதை போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக வதக்கு வதக்குன்னு வதக்கி நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார் எடுத்து மிக்சி ஜாரில் ஆறுன இவங்களெல்லாம் மொத்தமாக போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பி எடுத்தால் சூப்பரான கார சட்னி ரெடி ஆகிடுவோம். அப்புறமா திரும்பவும் எண்ணெய் போட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து போட்டு சாப்பிட்டா சின்ன வெங்காய கார சட்னி டேஸ்ட்டு வேறு லெவல். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.